தூத்துக்குடியில் உலக தரம் வாய்ந்த இரு கப்பல் கட்டும் தளங்கள் 30,000 கோடி செலவில் கட்டுவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ள நிலையில் தென் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு புதியதொரு அடித்தளமாக இந்த கப்பல் கட்டும் தளங்கள் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தூத்துக்குடியில் கப்பல் கட்டும் தளங்களை நிறுவுவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையொப்பமாகியுள்ளதாக தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் சிப்காட் நிர்வாகமும் வ.உ. சிதம்பரனார் துறைமுக பொறுப்பு கழகமும் சில வாரங்களுக்கு முன்பு கையொப்பமிட்டன. அதன்படி உலக தரம் வாய்ந்த பசுமை வளத்தை அடிப்படையாக கொண்ட வணிக கப்பல் கட்டும் தளங்கள் நிறுவப்படவுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் வாயிலாக தொழில்துறையில் வரலாற்று சிறப்புமிக்க மைல்கல் எட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் 30,000 கோடி முதலீடு செய்யப்பட்டு 55,000 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட உள்ளது. முதலாவதாக கொச்சி Shipyard நிறுவனம் உலக அளவிலான வணிக கப்பல் கட்டும் தளத்தை தூத்துக்குடியில் நிறுவ 15,000 கோடியை முதலீடு செய்ய உள்ளது. இதனால் 10,000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அதில் 4,000 நேரடி மற்றும் 6,000 மறைமுக வேலை வாய்ப்புகள் அடங்கும். இரண்டாவதாக மசகான் டாக்ஷிப் பில்டர்ஸ் நிறுவனமானது 15,000 கோடி முதலீட்டில் மற்றொரு உலகளாவிய வணிக கப்பல் கட்டும் தளத்தை அமைக்கிறது. இது 45,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும். அதிலும் 5,000 கோடி மற்றும் 40,000 மறைமுக வேலைவாய்ப்புகள் அடங்கும். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்தியாவின் கடல்சார் உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்நுட்ப திறன்களை மேம்படுத்துவதில் ஒரு முக்கிய நகர்வாக அமையும் என பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு மிகப்பெரிய திட்டங்களும் சேர்ந்து கப்பல் கட்டுதல் மற்றும் கடல்சார் கண்டுபிடிப்புகளுக்கான உலகளாவிய மையமாக தமிழகம் உருவெடுக்க வழிவகுக்கும் என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சங்க பாடல்கள் சொல்லும் கப்பற்கலையில் தமிழரின் பெருமைமிகு வரலாற்றை என்றும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தால் தூத்துக்குடி ஒரு பிரம்மாண்ட கப்பல் கட்டும் தளமாக மாறப்போகிறது. மத்திய அரசுடன் இணைந்து இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. புரிந்துணர்வு ஒப்பந்த பணிகளை கண்காணிக்க தலைமை செயலர் உட்பட பல துறைகளின் செயலர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக தொழில் திட்டங்களுக்கு விரைவாக ஒப்புதல் அளிக்கப்படும். விரைவில் கடல்சார் தொழில்களுக்கான கொள்கையை வெளியிடவுள்ள நிலையில் கடந்த 4 ஆண்டுகளில் 11.31 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் 1010 ஒப்பந்தங்களை தமிழக அரசு ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.